திரு பாண்டியராஜன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த ஏழு நாட்கள், இதில் அவர் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தூரல் நின்று போச்சு. எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டார்லிங் டார்லிங் டார்லிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு kannirasi, Aanpaavam. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தாய்க்கு ஒரு தாலாட்டு. எண்பத்தி ஏழாம் ஆண்டு முத்துக்கள் மூன்று, மனைவி ரெடி, வாழ்க வளர்க, ஏட்டிக்கு போட்டி, மீண்டும் மகான், உள்ளம் கவர்ந்த கள்வன், ஆயுசு நூறு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், ஜாடிக்கேத்த மூடி, கதாநாயகன், patti sollai thattathe, நெத்தியடி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் patti sollai thattathe திரைப்படம் அந்த காலகட்டத்தில் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டியெல்லாம் திரு பாண்டியராஜன் அவர்களுக்கு மாபெரும் புகழை தேடித்தந்த படமாக அமைந்தது. இன்றும் அந்த திரைப்படம் மக்களால் கொண்டாடப்படும் ஒரு படமாகத்தான் இருந்து வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜாத்தி கல்யாணம், காக்கா கரடி, வாய்க்கொழுப்பு, தலைப்பு செய்திகள், எல்லாமே என் தங்கச்சி, டில்லி பாபு, சரியான ஜோடி, புது மாப்பிள்ளை, சின்ன சின்ன ஆசைகள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான சின்ன சின்ன ஆசைகள் அவருடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பச்சை கொடி, புது வாரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு புருஷன் எனக்கு அரசன், ஊர் பஞ்சாயத்து. தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆதித்யன், பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்கக்கூடாது. தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சுப்பிரமணிய சுவாமி, கில்லாடி மாப்பிள்ளை, பாண்டியனின் ராஜ்யத்தில். தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நீலக்குயில், வள்ளி வர போறா, படிக்கிற வயசுல, தாய்க்குலமே தாய்க்குலமே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சும்மா இருங்க மச்சான், மாப்பிள்ளை மனசு போல, காலம் மாறி போச்சு, புருஷன் பொண்டாட்டி, கோபாலா கோபாலா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நல்ல மனசுக்காரன், அட்ராசக்க அட்ராசக்க போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கவலைப்படாதே சகோதரா, கும்பகோணம் கோபாலு ஆகிய திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மனைவிக்கு மரியாதை, சுந்தரி நீயும் சுந்தரன் நானும், சுயம்வரம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
இரண்டாயிரம் ஆண்டு இரட்டையர் திரைப்படத்திலும், கண்ணுல காச காட்டப்பா திரைப்படத்திலும், தாலி காத்த காளியம்மன் திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு என் இனிய பொன்னிலாவே, கபடி கபடி, அழகிய நாட்கள் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆண்டிப்பட்டி அரசம்பட்டி திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ராமச்சந்திரா, வசீகரா, அன்பு தொல்லை, இராணுவம், கலாட்டா கணபதி, வடக்கு வாசல், அதாண்டா இதாண்டா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எங்கள் அண்ணா, ஜெய்ராம், ஆறுமுக சுவாமி, பேத்தி சொல்ல தட்டாதே, ஜாலிமேன், சேட்டை, கிரி, என் புருஷன் எதிர்விட்டு பொண்ணு, கதவசேஷன் என்ற மலையாள திரைப்படம், சொல்லட்டுமா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டன், மாயாவதி, வைரவன், திரு திரு ஐயப்பசாமி போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பேரரசு, கைவந்த கலை ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கலக்கிற சந்துரு, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஞ்சாதே, பொன்மகள் வந்தால், புது பாண்டி, நாயகன் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தோரணை திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தைரியம், கொலகொலையா முந்திரிக்கா ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காசேதான் கடவுளடா, வேலாயுதம் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு விண்மீன்கள், காந்தம், மிரட்டல், மன்னாறு, திருத்தணி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு குறும்புக்கார பசங்க, கோலாகலம் ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இரட்டை கதிர், திருமணம் என்னும் நிக்காக், வாயை மூடி பேசணும், பனி விழும் நிலவு, ஆய்வு கூடம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மிஸ் பண்ணிடாதீங்க அப்புறம் வருத்தப்படுவீங்க என்ற திரைப்படத்திலும், காதல் அவதி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாப்பிள்ள சிங்கம், சாலையோரம், இளமை ஊஞ்சல், நேர்முகம் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முப்பரிமாணம், கவன், ஆரம்பமே அட்டகாசம், குழல் விளக்கு, அதாகப்பட்டது மகா ஜனங்களே, குரு உச்சத்தில் இருக்காரு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தெருவிளக்குகள், பஞ்சு மிட்டாய் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நட்பே துணை, ஜெயிக்கப் போவது யாரு, தனுசு ராசி நேயர்களே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தானா, நான் சிரித்தால், பொன்மகள் வந்தால், kannirasi, கொம்பு ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அண்ணாத்த திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரியா பேய்வீடு என்ற திரைப்படத்திலும், சூப்பர் சீனியர் ஹீரோக்கள் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தெய்வ மச்சான், பங்குதாரர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு பல படங்களில் அவர் கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் comedy கதாபாத்திரத்திலும் நடித்திருக்கிறார். இயக்குநராக அவர் இயக்கிய திரைப்படங்களையும் அது வெளியான வருடத்தையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு kannirasi, ஆண்பாவம், எண்பத்தி ஏழாம் ஆண்டு மனைவி ரெடி, எண்பத்தி எட்டாம் ஆண்டு நெத்தியடி, தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சுப்பிரமணிய சுவாமி, தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கோபாலா கோபாலா, இரண்டாயிரம் ஆண்டு இரட்டையர், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கபடி கபடி, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கைவந்த கலை. இந்த திரைப்படத்தில் அவரது மகன் prithvirajan அவர்களை ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உதவி என்ற குறும்படம் இது பிஹைண்ட்வுட் டிவியில் வெளியிடப்பட்டு உலக அளவில் பாராட்டுகளை பெற்ற திரைப்படமாகும். அவர் கலந்து கொண்ட தொலைக்காட்சி தொடர்களையும் காணலாம். இரண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் அம்மா மாப்ள என்ற தொலைக்காட்சி தொடரில் பங்கு பெற்றார். இது சன் டிவியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை என் தங்கை என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இது ராஜ் டிவியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரத்தி பதினைந்து காபி வித் டிடி என்ற விஜய் டிவி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை லொல்லுப்பா என்ற சன் டிவி நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாக்கியலட்சுமி என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இது விஜய் டிவியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாரி என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. உதவி இயக்குநராக தனது வாழ்க்கையை ஆரம்பித்து இயக்குநராகி, நடிகராகி, தயாரிப்பாளராக உயர்ந்து மாபெரும் உச்சத்தில் இருப்பவர்.